Bakthiglitz நேர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கம். நான் உங்கள் T.J. Sundarapandi, சிவகாசியிலிருந்து. நேர்களே, உலகெங்கும் இருந்தும் எங்களுக்கு ஆதரவு கொடுத்துட்டு வர்றீங்க. உங்களுடைய ஆதரவான மிகப்பெரிய அன்பான செயல்பாடுகள் மூலமாக தான் நம்மளுடைய சேனல்ல புதிய புதிய, அதாவது என்னை போன்ற புதிய ஜோதிடர்கள் பேச முடியுது. நான் பல சேனல்களில் பேசியிருந்தாலும் நமக்கு இந்த சேனல்ல பேசணும்னு ஒரு ஆர்வம் இருந்துச்சு. ஏன்னா அவங்களுடைய ஆதரவெல்லாம் பார்த்தேன், ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. எல்லா ஜோதிடர்களுக்கும் ஆதரவு கொடுக்குற மாதிரி எனக்கும் நீங்க ஆதரவு கொடுக்கணும்னு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். தற்போது நம்ம பார்க்க போற விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அக்டோபர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் கோச்சார கிரகங்கள் உங்களுக்கு கொடுக்க போகின்ற நன்மைகள் என்ன? இந்த கோச்சார கிரகங்கள், அதாவது சூரிய பகவான் முதல் ராகு கேது பகவான் வரை ஒன்பது கிரகங்களும், அந்த சந்திர பகவான் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ரெண்டரை ரெண்டரை நாட்களுக்கு ஒருக்க ஒரு ராசி விட்டு இன்னொரு ராசியை கடந்து போவார். அதை தவிர்த்து ஏனைய எட்டு கிரகங்களும் உங்களுக்கு என்னென்ன விஷயங்கள்ல இந்த மாதத்துல அற்புதமா அள்ளி கொடுக்க போறாங்க, என்னென்ன விஷயங்கள்ல கவனம் என்ற செயல்பாடை உங்களுக்கு உணர்த்துறாங்க அப்படிங்கிற பத்தி நம்ம பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். தன்னுடைய கற்பனை ஆற்றல் மூலமாக அனைத்து விதமான செயல்பாடுகளையும் செயல்படுத்தக்கூடிய செயல்படுத்த துடிக்கும் நம்மளுடைய அன்பார்ந்த மிதுன ராசி என்பவர்களுக்கு புதன் பகவான் இந்த மாதத்துல உங்களுக்கு ரொம்ப சாதகமா இருக்கு. உங்களுடைய ராசியின் அதிபதி மற்றும் உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்த அதிபதி என்று சொல்லக்கூடிய புதன் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்த அதிபதியுடன் சேர்ந்து மற்றும் நான்காம் இட அதிபதியோட சேர்ந்து கிட்டத்தட்ட பயணம் செய்யும் இந்த அற்புதமான காலம். வண்டி வாகனங்களை வாங்க, புதிய வண்டி வாகனம் வாங்குறதுக்கான அமைப்பு உண்டு. அதே போல பழைய வண்டியை வச்சு ரொம்ப கஷ்டப்பட்டு அது என்னடா பண்ண, ரிப்பேர் பார்க்க முடியல ரிப்பேர் பார்க்க முடியலன்னு வருத்தப்பட்டீங்க பார்த்தீங்களா, அந்த வண்டியை அப்படியே தூக்கி போட்டுட்டு இந்த மாதத்துல ஒரு நல்ல நாளா பார்த்து உங்களுக்கு பிடிச்ச காரோ அல்லது பைக்கோ நீங்க வாங்கக்கூடிய அளவுக்கு செயல்பாடுகள் உங்களுக்கு செயல்படுத்த போது. அதே போல வீடு மனை வாங்குறதுக்கான யோகம்லாம் நல்லா இருக்கு. வீடு ஆல்ட்ரேஷன் பண்ணிக்கிட்டே இருக்கோம், ரொம்ப நாள் ஆல்ட்ரேஷன் பண்றோம், வீடு இன்னும் முடிவடைய மாட்டேங்கி, என்ன பண்ணே தெரியல, காசு தான் போய்கிட்டே இருக்கு, ரொம்ப காசு போயிடுச்சு அப்படின்னு நினைக்கிற நம்மளுடைய அன்பார்ந்த மிதுன ராசி என்பவர்களுக்கு இந்த மாதத்துல கண்டிப்பா பொருளாதாரத்துல ஒரு நல்ல மாற்றம், நல்ல ஒரு முன்னேற்றம் உண்டு என்பதை நம்ம பார்க்கிறோம். அதே போல வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய மிதுன ராசிக்காரங்களுக்கு இன்னொரு சிறப்பான செயல்பாடு என்னன்னா, உங்களுடைய தாத்தா இருக்கார்ல, அப்பா வழி அப்பா, அவங்களுடைய உடல் ஆரோக்கியத்துல ஏதாவது பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னா, இல்ல அவங்களுடைய சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ஏதாவது பிரச்சனை இருக்கு அப்படின்னா, இந்த ரெண்டுமே நிவர்த்தியா போகுது.
அதாவது தாத்தாவும் இருக்காரு, சொத்து இருக்கு, சொத்து பிரச்சனை இருக்குனாலும் நிவர்த்தி ஆயிரும். இல்லை தாத்தா மட்டும் இருக்காரு அப்படின்னா அந்த பிர அவருடைய உடல் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல நீங்க நிறைய செலவு செலவழிச்சிருப்பீங்களா, அந்த செலவை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ஆப்ஷன் கிரக நிலைகள் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சாதகமா இருக்கு. அதே போல தொலைதூர பயணங்கள் மேற்கொள்ளவும் வாய்ப்பு. வெளிநாடு, வெளி மாநிலம் படிப்புக்காகவோ அல்லது கல்யாணத்துக்காகவோ அல்லது வேலைக்காகவோ வெளிநாடு போய் வேலை பார்ப்பதற்கான வாய்ப்பு, வெளிநாடு போய் படிப்பதற்கான சூழ்நிலைகள்லாம் கோச்சார கிரகங்கள் உங்களுக்கு ரொம்ப சாதகமான சூழ்நிலையை கொடுக்க போகுது. மேலும் இன்னொரு விஷயத்த நம்ம நம்மளுடைய அன்பார்ந்த மிதுன ராசிக்கு சொல்லலாம். உங்களுடைய தொழில் இருக்கு பார்த்தீங்களா, அது என்ன தொழிலா இருக்கட்டும், அந்த தொழில்ல நீங்க அதிக கவனம் செலுத்தினால் அதிக கவனம் செலுத்தினால் அதிக அக்கறை செலுத்தினால் ஆட்டோமேட்டிக்கா பரிசு ஆகும். அப்படியே மனசை போட்டு உருக்கி கஷ்டப்பட்டு பின்னி பெண்களுக்கெல்லாம் தேவையே இல்லை. கிரகங்கள் அதுக்கு சாதகமான சூழ்நிலையை அமைச்சு கொடுத்துரும். அப்ப நீங்க என்ன பண்ணுவீங்க, உங்களுடைய பொருளாதார விஷயங்களும் சரி, உங்களுடைய வேலை நிமித்தமான செயல்பாடுலையும் சரி, ஒரு நல்ல மாற்றத்தையும் நல்ல விதமான முன்னேற்றத்தையும் சந்திப்பதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கு. மேலும் நம்மளுடைய மிதுன ராசி அன்பர்கள்ல யாராச்சும் பணம் எங்கேயா கொடுத்து வச்சிருக்கீங்க, அந்த பணம் வரவே மாட்டேங்குது, என்ன பண்ண தெரியலப்பா, ரொம்ப கஷ்டமா இருக்கு, என்னால முடியல அப்படின்னு யோசிக்கிற நம்மளுடைய அன்பார்ந்த மிதுன ராசிக்கு கொடுத்த பணம் உறுதியா கிடைக்கும். உங்களோட தரமாட்டேன்னு சொல்லிட்டு போனவர் கூட என்ன பண்ணுவாரு, இந்த மாதத்துல கூட்டு வச்சு கொடுத்துருவாரு. ஏன்னா கிரகங்களுடைய வாய்ப்பு உங்களுக்கு சாதகமா இருக்கு. அப்ப எப்ப கொடுப்பாங்கன்னு காத்துருங்க. கரெக்டா கொடுக்கவே இல்லைன்னா பதினஞ்சாம் தேதிக்கு மேல என்ன பண்ணுங்க, நீங்க ஃபோன் பண்ணி கேட்டுருங்க, தப்பே கிடையாது. பதினஞ்சு டு இருபத்தி ரெண்டு வரையும் உங்களுடைய கொடுத்த பணத்தை திரும்பி பெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. நீங்க அதை கேட்கல, அதை கண்டுக்கலைன்னா தான் என்ன ஆகும், உங்களுடைய கொடுத்த பணம் வருவதில் நிறைய லாக் ஏற்படும், நிறைய பிரச்சனை ஏற்படும். அப்ப வீடு மனை வாங்கக்கூடிய யோகம் உண்டு. ஆனா என்ன இருந்தாலும் உங்களுடைய பூர்வீக வீடு வரும்னு நம்ம சொல்லிட்டோம். ஆனா எந்த வீடு வாங்குவதா இருந்தாலும் வாஸ்து ரீதியா பர்ஃபெக்டா இருக்கான்னு பார்த்துக்கணும். ஏன்னா உங்களை பொறுத்தளவு வந்து பாத்தீங்கன்னா வாஸ்துங்கிறது ரொம்ப ரொம்ப உயிர் மூச்சு. நீங்க சர்வசாதாரணமான இருக்க மாட்டீங்க, அப்படியே இன்வால்மெண்டா இருப்பீங்க. அப்போ உங்களுடைய உயிர் மூச்சு என்று சொல்லக்கூடிய உங்களோட சொத்து உங்களுக்கு கிடைப்பதற்கான பாக்கியங்கள் கிரக நிலையில ரொம்ப ரொம்ப சாதகமா இருக்கு. நீங்க ஒரே ஒரு விஷயம்தான், நான் சொல்ற வழிபாடை மட்டும் பின்பற்றுங்க. இந்த வாரத்துல அல்லது இந்த மாதத்துல உறுதியாக நீங்க சுக்கிர பகவானை போய் வழிபாடு செய்யுங்க. நவகிரகத்துல உள்ள சுக்கிர பகவானை நீங்க வழிபாடு செய்யும் பொழுது மிகப்பெரிய மாற்றம், மிகப்பெரிய முன்னேற்றத்தை உறுதியாக சந்திப்பீர்கள் என்பது நிதர்சனமான உண்மை. நேயர்களே, தற்போது வரை உங்களுடைய ராசிக்கான பொது பலன்களை பார்த்தீங்க. இந்த பொது பலன்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கோச்சார கிரகங்கள் ரீதியாக இருபது சதவீதம் உங்களுக்கு நடக்க போகின்ற உண்மைகள். இதை தாண்டி உங்களுடைய சுய ஜாதகம் சம்பந்தப்பட்ட கேள்விகள் ஏதேனும் இருக்கு, அதை முழுமையா நீங்க தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு டீட்டெயில்ஸ் அனுப்பிவிடுங்க.
கண்டிப்பாக உங்களுடைய எதிர்காலம் சம்பந்தப்பட்ட அத்தனை விதமான கேள்விகளுக்கும் மிக துல்லியமாக பதிலளிக்க நான் காத்திருக்கிறேன். வாய்ப்பளித்த நல்ல உள்ளங்களுக்கும் மேலும் உலகெங்கும் இருந்து நம்மளுடைய யூடியூப் சேனல் மூலமாக நம்மளுக்கு ஆதரவு கொடுத்து வரும் அன்பு நேயர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கத்தை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.